ஆச்சரியங்களும் ரகசியங்களும் நிறைந்த கங்காதேவியை பற்றி நாம் இன்றைய ஆன்மீக தேடலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜீவ நதியான கங்கை இமயமலையில் உற்பத்தியாகிறது. நதி மூலம் புரியாத புதிராகவே உள்ளது. கங்கை நதி இந்தியர்களின் உணர்வோடு கலந்த ஒன்று. தாயாக கடவுளாக கங்கை நதியை இந்தியர்கள் போற்றுகிறார்கள், வழிபடுகிறார்கள். உலகில் எந்த நாட்டிலும் எந்த நதிக்கும் இப்படி சிறப்பும் பெருமையும் கிடையாது. வட மாநில மக்கள் கங்கை நதியை வெறுமனே கங்கை என்று சொல்வதில்லை, கங்கா மாதா என்றுதான் சொல்வார்கள். ஜீவ நதியான கங்கை இமயமலையில் உற்பத்தியாகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இமயமலையில் கங்கை எங்கு தோன்றுகிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆய்வாளர்கள் எவ்வளவோ முயன்றும் அந்த நதி மூலம் புரியாத புதிராகவே உள்ளது. இமயமலை சாரலில் உருவாகும் கங்கை நதி உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம் மாநிலங்கள் வழியாக பாய்ந்து மக்களை வாழ வைத்து வளப்படுத்திவிட்டு வங்கக்கடலில் கலக்கிறது. இது புவியியலில் ரீதியிலான உண்மை. ஆனால் புராணங்கள் மூலம்தான் கங்கையின் சிறப்பு இந்தியர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. கங்கை நதி தோற்றத்தின் பின்னணியில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் இருப்பதாக இந்தியர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைதான் கங்கையை புனித கங்கையாக கும்பிட வைக்கிறது. எனவே புராணத்தில் கூறப்பட்டுள்ள புனித கங்கை வரலாற்றை ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். வாருங்கள், புனித கங்கை வரலாற்றை பார்க்கலாம். ஒரு தடவை இமயமலையில் சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மூவரும் சந்தித்து கொண்டனர். அப்போது மகாவிஷ்ணு தனது இனிமையான குரலால் ராகம் போட்டு பாடத் தொடங்கினார். கேட்பவர்களை எல்லாம் அந்த பாடல் மதிமயங்க செய்யும் வகையில் இருந்தது. சிவபெருமானோ விஷ்ணுவின் பாடலில் மனதை பறிகொடுத்தார். ஒரு கட்டத்தில் உருகி போய்விட்டார். அதாவது உண்மையிலே கருணை வெள்ளமாக உருகிவிட்டார். இதை கண்ட பிரம்மா சட்டென்று ஒரு காரியம் செய்தார். சிவபெருமான் கருணை வெள்ளமாக மாறி இருந்ததை தடுத்து அந்த தண்ணீர் முழுவதையும் தனது கமண்டலத்தில் அடைத்து கொண்டார். அதாவது சிவனின் அம்சமாக அந்த கருணை வெள்ளம் இருந்தது. இந்த நிகழ்வு நடந்த சில தினங்களில் பூலோகத்தில் மகாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய யாகம் நடத்தினார். அப்பொழுது மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து அங்கு வந்து 3 அடி நிலம் வேண்டும் என்று தானம் கேட்டார்.